அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்பார்ந்த உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, நாம் இன்று பார்ப்பது சங்கைக்குரிய ஷேக் அப்துல் வதூத் மௌலவி ஹதரத் அவர்கள் குனூத் சம்பந்தமாக பேசியதற்கு பதிலளித்திருந்தேன். அந்த பதிலுக்கு ஒரு மறுப்பை வெளியிட்டிருந்தார்கள். அந்த மறுப்புக்கு பதிலாகத்தான் இந்த பதிவை நாம் அமைக்கிறோம். இதில் சங்கைக்குரிய ஷேக் அவர்கள் குறிப்பிட்ட சில விடயங்களை, ஒரு சில விடயங்களை மாத்திரம் மையப்படுத்தி அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியப்பாடு இருப்பதனால் அந்த பகுதியை நாம் பார்ப்போம். அதுக்கு முன்னால் சங்கைக்குரிய ஷேக் அவர்கள் தமது வாதத்தை மிக அழகாக, கண்ணியமாக, நாகரிகமாக வைத்திருந்தார்கள். அவருக்கு அல்லாஹ் தாலா அருள் பாலிப்பானாக. இந்த இடத்துல என்ன பிரச்சனை என்றால், ஹதரத் அவங்க ஒன்று சொன்னாங்க, நான் சொல்கிறது குனூத்து சுன்னா என்று சொல்கிறது இமாம்கள் குனூத்தை சுன்னா என்று சொல்கிறார்கள், குனூத்து இல்லை அது பிதாத் என்று சொல்வது சஹாபி. எனவே இமாம்களுக்கும் சஹாபிக்கும் இடையில தான் பிரச்சனை வருது. எனவே சஹாபி சொல்வதை தான் எடுக்க வேண்டும் என்ற மாதிரி தான் அதை சொல்கிறாரு. ஆனால் விடயம் அப்படி இல்லை. என்னண்டா, நாங்கள் சொல்லியிருந்தோம், இப்போ அதை நான் தெளிவாக சொல்கிறோம். குறிப்பிட்ட அந்த இமாம்களுடைய பேரை நாங்கள் சொல்லி என்ன சொன்னோம் என்றால், இவர்களிடமெல்லாம் இந்த உலமாக்களிடத்தில் ஃபஜ்ர் தொழுகையில் குனூத்து சுன்னா. உதாரணத்துக்கு இமாம் மாலிக், ஷாஃபிஇ, இப்னு அபி லைலா, ஹசன் அல் ஹசன் இப்னு சாலிஹ், அபு இஸ்ஹாக் அல் ஃபசாரி, Abu Bakr ibn Muhammad, அல் ஹக்கம் இப்னு உத்பா, ஹம்மாத், அடுத்த ஹிஜாஸ் வாசிகள், இமாம் அவுசாயி, ஷாமில் பெரும்பான்மையானவர்கள், அதே போன்று இமாம் நவவி குறிப்பிடுகிறார்கள். அதாவது சலஃபுகள், அக்சரு சலஃப், சலஃப்களில் அதிகமானவர்கள், அதுக்கு பிறகு வந்த அதிகமானவர்கள், எல்லாருடைய நிலப்பாடும் ஃபஜ்ர் தொழுகையில் குனூத்து சுன்னா என்பது தான். அதுக்குரிய ஆதாரமாக முஸ்னத் அஹ்மது வரக்கூடிய அந்த அறிவிப்பையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதான் இதை ஆதாரமாக கொண்டு மாசால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யக்னுது ஃபில் ஃபஜ்ரி ஹத்தா ஃபாரகத் துன்யா என்ற ரிவாயத்து. அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு இமாமாக சஹாபாக்களுடைய முன்னிலையில் சஹாபாக்களுக்கு தொழுகை நடாத்தி இருக்கிறார்கள் என்ற இந்த ஆதாரங்களை மையப்படுத்தி மேற்குறிப்பிட்ட இமாம்கள் ஃபஜ்ருடைய தொழுகையில் குனூத்து சுன்னா என்று சொல்கிறார்கள் என்பதை தான் நான் குறிப்பிட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அதை தான் குறிப்பிடுறோம். எனவே இந்த இடத்துல முரண்பாடு இமாம்களுக்கும் சஹாபிக்கும் இடையில இல்லை, சஹாபாக்கள் தான் தொழுதிருக்கிறார்கள். அதனால் இந்த இடத்துல அந்த பிரச்சனை இல்லை. முதலாவது விஷயம். ரெண்டாவது என்னென்னா, இந்த வஹாபிச உலமாக்கள் பெரும்பாலும் இப்படி அவசரப்பட்டு ஒரு மதுஹபில் உள்ள விடயத்தை, அதாவது பிதாத்து வழிகேடு என்று சொல்கிறதுக்கு முற்படுவதற்குரிய பிரதான காரணமே ஒன்று, அவர்களுக்கு ஃபிக்ஹிலோ அல்லது அகீதாவில் எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லாமல் இருக்கிறது தான் காரணம். ஒரு உசூல் அடிப்படை இருந்தால் அந்த அடிப்படையின் கீழ் முழு பேரும் செல்வார்கள். உதாரணத்துக்கு 4 ஃபிக்ஹுடைய மதுஹப் எடுத்தாலும் உலகத்தில் எந்த நாட்டில் போய் இந்த ஷாஃபி மதஹபோட சட்டத்தை கேட்டாலும் எல்லாரும் ஒன்றைத்தான் சொல்வார்கள். ஏன்? முழு ஷாஃபி மதுஹபுக்கும் உசூல் தெளிவாக இருக்குது, பதில் தெளிவாக இருக்குது. ஹனஃபி மதுஹபுக்கும் அதே மாதிரி தான், எந்த நாட்டில் போய் கேட்டாலும் அதுக்குரிய சட்டத்தை அப்படி தான் சொல்வார்கள். உதாரணத்துக்கு வித்ரு தொழுகையில் அவர்களிடத்தில் குனூத்து வாஜிபுண்டா உலகத்தில் எந்த நாட்டில் போய் கேட்டாலும் அங்குள்ள ஹனஃபிகள் வாஜிபுன்னு சொல்வார்கள். அப்போ வித்ரு தொழுகையை அவங்களுக்கு வாஜிப், வித்ரு தொழுகை அவங்களுக்கு முதலாக வாஜிப் என்றா எந்த நாட்டில் போய் கேட்டாலும் என்ன சொல்வார்கள்? வித்ரு தொழுகை வாஜிபுன்னு தான் சொல்ல போகிறாங்க கண்டிப்பாக. ஏனெண்டா அவர்களுக்கு ஒரு உசூல் இருக்குது, அதன்படி ஃபிக்ஹ் அமைக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த வஹாபிச சகோதரர்களுடைய பிரச்சனை என்னெண்டா, ஆளையால் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அங்குள்ள மௌலவியும் ஒன்று தான், உலமாக்கள் உலமாக்கள் இல்லாதாக்கள் எல்லாருமே உண்டு. ஆளுக்கு என்ன யோசனை வருதோ அதை சொல்லிட்டு போகிற அளவுக்கு தான் அவர்களுடைய சிந்தனை மாற்றப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். இதுதான் 4 மதுஹபுகளுக்கு இடையில் உள்ள ஒற்றுமைப்பாடும். இந்த வஹாபிய அந்த சகோதரர்கள் வஹாபிய உலமாக்களுக்கு இடையில உள்ள வேறுபாடுக்கும் உள்ள வித்தியாசம். அவங்கள்ட்ட அடிப்படை இல்லாததால் அவர்களே அவர்களை ஏசிக்கொண்டு சாடிக்கொண்டு தூற்றி கொண்டு எதிர்த்து கொண்டு விமர்சித்து கொண்டு காஃபிர் என்று சொல்லிக்கொண்டு எல்லாம் தெரிகிறதை நாங்கள் பார்க்குறோம். எனவே ஷாஃபி மதவில் மிக தெளிவாக ஒவ்வொரு விடயம் இருக்கிறது. இதுதான் பிரதானமான பிரச்சனை, அடிப்படை இல்லாத பிரச்சனைன்னு சொன்னோம். அடுத்ததாக நான் சொன்ன என்னன்னு சொன்னால், இமாம்களுக்கு இடையில் ஏற்பட்ட இஜ்திஹாத் சம்பந்தமாக பார்த்தா சங்கைக்குரிய ஷேக் அவங்க குறிப்பிட்டாங்க. அதாவது 4வது மத்ஹப் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவுடைய மத்ஹப் இருக்குது. அவர்களுடைய உஸ்தாத் தான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா. இப்போ 3 மதுஹபையும் கடந்தவர். இவருடைய உஸ்தாதுடைய நிலப்பாடு குனூத்து சுன்னான்றது, அதையும் கடந்து இவர் சுன்னா இல்லைன்னு சொல்கிறதா இருந்தால் இவர் என்ன ஹதீஸுக்கு நெருக்கமான அது உஸ்தாதுடைய கோட்பாடை கூட எடுக்க இல்லை என்று சொல்கிறதா இருந்தால், நான் இந்த இடத்துல விளங்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், இமாம்கள் மத்ஹபுடைய இமாம்கள் வந்து ஒரு சட்டத்தை நிறுவக்குள்ள தனது உசூலின் அடிப்படையில் ஃபிக்ஹுடைய சட்டத்திட்டங்களை நிறுவினார்களே தவிர, உஸ்தாது மாணவர், உஸ்தாத் அப்படி சொல்லிட்டாரே, நான் அப்படி சொல்லக்கூடாதே, என்னை விட மூத்தவர் அப்படி சொல்லிட்டாரே, என்னை விட வயசு குறைஞ்சவர் இப்படி சொல்லிட்டார் என்ற நிலப்பாட்டில் அந்த கோட்பாடுக்குள்ளால இல்லை. அவர் அவர்களுக்குரிய அடிப்படையை முன்னிறுத்தி, ஆதாரத்தை சரியாக முன்னிறுத்தி, அந்த அடிப்படையில் இஜ்திஹாதை செய்து அந்த இஜ்திஹாதின் மூலமாகத்தான் சட்டங்கள் நிறுவப்படுமே தவிர, உஸ்தாது மாணவர் எனவே இப்படி அப்படி என்றெல்லாம் சிந்திக்க இடம்பாட இல்லை. இது ஒரு விஷயம். அடுத்தது, ஒரு நான்கு மதுஹபில் இதுதான் சரி, அது பிழை, இதுக்கு ரெண்டு நன்மை, அதுக்கு ஒரு நன்மை என்று யாருக்குமே சொல்ல இயலாது, யாருக்குமே தெரியாது அது. ஏனெண்டா அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். எது ரெண்டு நன்மைக்குரியது, எது ஒரு நன்மைக்குரியது என்று அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனால் ஆதாரங்களை முன்னிறுத்தி பார்க்கக்குள்ள அவரவர்கள் தன்னுடைய உசூலின் அடிப்படையில் ஆதாரத்துடைய கூடுதலான வலுத்தன்மை தந்த ஆதாரத்தில் இருக்குது என்று தெரிஞ்சதுக்கு பிறகுதான் அந்த சட்டத்தை அவர்கள் முடிவாக எடுப்பார்கள். இது நீண்ட உசூலுடைய நீண்ட பகுதி, அங்கே போகல, நான் நிறைய விஷயம் பிறகு பேச இருக்குது. அடுத்ததாக ஷேக் அவங்க சொன்னாங்க, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொன்னார்கள், எனது சொல் ஹதீஸுக்கு குர்ஆன் சுன்னாக்கு முரண்பட்டா தூக்கி அடிங்க, சிவத்தில் அடிங்க, தூள் தூளாக போகட்டும் என்ற அந்த விடயத்தை குறிப்பிட்டார். வேறு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்லியிருக்கிறார்கள், இதா சஹல் ஹதீஸ் ஃபஹுவ மத்ஹபி என்றெல்லாம் நிறையவே சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய மத்ஹப் வந்து ஹதீஸுக்கு முரண்பட்டிருக்கும் என்பதை காட்டாது. மாற்றமாக ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய மிக முக்கியமாக எல்லா சட்டத்திட்டங்களும் நுசூஸின் அடிப்படையில் தான் அமைய பெற்றிருக்கின்றன என்பதைத்தான் காட்டும். அதாவது இவங்க வந்து இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க வந்து ஏற்கனவே அவங்க வந்து ஹுஜ்ஜத்துன் ஃபில் லுகா வஃபில் ஃபிக்ஹ் வல் ஹதீஸ், ஹுஜ்ஜத்துன் ஃபில் லுகத்தி வல் ஹதீஸ் வல் ஃபிக்ஹ். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபிக்ஹ், லுகா, அடுத்த ஹதீஸ் எல்லாத்துலேயும் ஒரு ஹுஜ்ஜாவானால் தான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா. அப்போ இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க ஹதீஸ் தெரியாத ஆள் இல்லை. இந்த ஹதீஸ் குறிப்பிட்ட இந்த ஹதீஸை சஹீஹ் என்று சொல்லி தனது மத்ஹபில் முடிவாக எடுத்தாங்கன்னு சொன்னால் ஹதீஸை பற்றி தெரிய போய் தான் செஞ்சுருக்கிறாங்க. சரி, ஹதீஸை பற்றி பிறகு இன்ஷா விரிவாக பேசுவோம். இறுதியாக இன்னொரு சப்ஜெக்ட் சொன்னாங்க ஷேக் அவங்க வந்து மக்கா மதீனா ஹரமைனை பார்ப்போம், அங்கே வந்து குனூத் இல்லையே, அது உலகத்தில் மிக முக்கியமான இடம், அந்த ஈமான் அந்த பொந்துள்ளுக்கு இது போகிற மாதிரி ஈமான் எல்லாம் வந்து சேரும், ஹரமை மதீனாவுக்கு வந்து சேரும், அங்கே கூட குனூத் இல்லைன்றெல்லாம் விரிவாக சொன்னார். சரி, உண்மையாக நீங்கள் செய்தி சொல்கிறது நான் கேட்குறோம். அப்போ குனூத்துக்கு மட்டுமா இந்த ஹரமைன் மக்கா மதீனா ஈமான் பொந்துக்கு போடுற வாரெல்லாம் இந்த குனூத்துக்கு மட்டுமா இந்த கதை? அப்போ ரெண்டு அதான் ஹரமையில் இருக்குது, ஆனால் ரெண்டு அதான் பிதாத்துன்னு சொல்லி தனியாக பள்ளி கட்டி போனீங்க.
ஹரமைனில் 20 ரக்காத்துகள் 1000 வருடமாக தொழப்பட்டு கொண்டிருக்கு, 1000 வருடத்தை கடந்து தொழப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் 20 ரக்காத்து தொழுறாக்கெல்லாம் பிதாத்து விழுந்து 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 23 ரக்காத்து 20 ரக்காத்து தொழுகிறார்கள். இவங்களுக்கு நாங்கள் தான் ஹக்கை சொல்லி கொடுக்கணும் என்றெல்லாம் நோன்பு வந்தால் எல்லா பக்கமும் நாலா பக்கம் நாலா திசையிலும் முழங்குறீங்களே, அப்போ என்ன காரணம்? அப்போ குனூத்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஹரமேன் தேவைப்படுது, 20 ரக்காத் தராவி 2 அதான் இதுகளெல்லாம் சொல்கிறதுக்கு ஹரமேன் எங்கே போகுது, மக்கா மதீனா எங்கால போகுது? எனவே நியாயமான முறையில் நாங்கள் யோசிக்கணும். ஒன்று, இதை நான் ஆதாரம் ஹரமைனை உண்மையாக நாங்கள் ஹரமைன் பிரதானம் என்று சொல்கிறதா இருந்தால் ஹரமைனை முழுமையாக நாங்கள் உள்வாங்கணும். ஆனால் ஒன்றை எடுத்து ஒன்றை விடுறது, ஒன்றை எடுத்து ஒன்றை விடுறதா இருந்தால் அதுக்குரிய காரணம் என்ன? இதே வேலையைத்தான் என்ன இந்த குனூத்திலையும் செய்திருக்கிறார் வஹாபிகள். இந்த இடத்துல நான் வந்து சங்கக்கூடிய ஷேகை நான் குறிப்பிடல. பொதுவாகவே வஹாபிகளுடைய பொதுவான அவங்களுடைய சிந்தனையில் எந்த விடயங்கள் எல்லாம் ஹதீஸ் லைஃப் சஹின்னு வருமோ அந்த இடத்துல ஒண்டை மூடி ஒண்டை சொல்கிறது, ஒண்டை மறைச்சி ஒண்டை சொல்கிற வேலை பொதுவாக அங்கே இருக்கும். அதுதான் இங்கும் தரப்பட்டிருக்கிறது என்பதை நான் வந்து பிறகு இன்ஷா விளங்கப்படுத்துகிறேன். எனவே நாங்கள் ஒண்டை மூடி ஒண்டை செய்கிற வேலை, ஒண்டை சொல்கிற வேலை வைக்கப்படாது, முழுமையாக முன்வைக்க வேண்டும். அது என்னன்றதை இந்த ஹரமைனை நான் பார்த்தோம். மக்கா மதீனாவில் 20 ரக்காத்து எடுக்க ரெடி இல்லை, 2 அதான சொல்ல ரெடி இல்லை. ஆனால் குனூத்து அங்கே இல்லைன்றதுக்கான குனூத்து மக்கா மதீனா இல்லைன்னு சொன்னால் இந்த இடத்துல பாரதூரமான அது பிழை. அடுத்ததாக இந்த குனூத் சம்பந்தமாக சஹாபாக்கல்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு விஷயத்தை பார்ப்போம். குனூத் சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குனூத் ஓதினது, அந்த குறிப்பிட்ட சாராருக்கு பதுவா செய்தது, பதுவா விட்டது, எல்லா விடயங்களும் நடந்தது ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டில். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்தது ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு வந்தாங்க ஹைபரில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11ல் வஃபாத் ஆகுறாங்க. அதுக்கு பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு 6-7 வருஷத்துக்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னா தொழுது காட்டுறாங்க. நான் உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களோட தொழுகையை வந்து இப்படி தான் தொழுதாங்கன்னு தொழுது காட்டுறேன். என்ன செய்கிறாங்க? லஅன உகர்ரிபுக்கும் சலாத்தன் பிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சொல்லி காட்டக்குள்ள ஃபஜ்ர் தொழுகையில் குனூத்தை ஓதினாங்க. ஃபஜ்ர் தொழுகை குனூத்து ஓதுறேன்னு சொன்னால் இஸ்லாத்து வாரத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னால் ஓதிட்டு விட்டிருந்தா 3 வருஷத்துக்கு பிறகு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இஸ்லாத்துக்கு வந்து 3 வருஷத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகுறாங்க. அதுக்கு பிறகு இவங்க இந்த சொல்லி கொடுக்குறாங்க, மௌத்து வரையும் ஓதிக்கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த குனூத் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொடர்ந்து ஃபஜ்ர் தொழுகையில் குனூத்தை ஓதிக்கொண்டிருந்திருக்கிறார்கள்.
அப்படி இல்லாட்டி அவங்க ஒரு நாளும் அந்த குணுத்தை என்ன செய்யலாது, ரிவாயத் செய்ய இயலாது. மற்ற குணத்தை பற்றி ஒன்றும் பேசலை. ஏண்டா அதை பற்றி அந்த குணுத்து என்ன அது அன்று இருக்க இல்லை, ஃபஜ்ர் தொழுகிற குணுத்து மட்டும்தான் இருந்தது. அது அப்படியே அழகாக எடுத்து முன் வச்சாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அதே மாதிரி தொழுதும் காட்டினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த குணுத்துடைய ரிவாயத்தில் எல்லா இடத்துலையும் வரக்கூடிய பிரதானமானவர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் என்ன செய்கிறாங்கண்டா, மௌத்து வரைக்கும் குணுத்தோதி தொழுதிருக்கிறார்கள். இவர்கள் வஃபாத்தானது கிட்டத்தட்ட 93 காலப்பகுதியில், ஹிஜ்ரி 93ல். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருந்து கொண்டு குணுத்தை ஓதினார்கள். பின்னர் சஹாபாக்கள் மஅமூமாக இருந்தார்கள். யாரும் மறுத்து இது இல்லப்பா, இது இஸ்லாத்தில் இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு ஒரு மாதத்தில் ஓதிட்டு குணுத்து அடியோடு விட்டுட்டாங்கண்டு ஒரு சஹாபியும் அவங்களோட என்ன செய்யலை, முரண்டு பிடிக்க இல்லை, மறுக்க இல்லை, இன்கார் பண்ண இல்லை. எனவே சஹாபாக்கள் குணுத்து ஓதியிருக்கிறார்கள், குலஃபாக்கள் ஓதியிருக்கிறார்கள், சஹாபாக்கள் மௌத்தாகும் வரையும் கூட ஓதியிருக்கிறார்கள். எனவே குனூத்து ஓதினதுக்கு தாராளமாக ஆதாரம் இருக்கிறது. இப்போ பிரச்சனை என்னென்னா, இவங்க ஷேக் சங்கைக்குரிய அப்துல் வதூத் ஹதரத் அவர்கள் இந்த மாசால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ரிவாயத், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகும் வரைக்கும் என்ன செய்தார்கள், குனூத்தை ஓதிக்கொண்டே இருந்தார்கள் என்ற நாங்கள் சொன்ன அந்த ரிவாயத் வந்து பலகீனமானது என்று சொல்லியிருக்கிறார். இப்போ அதை என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த விடயத்தை நாங்கள் கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டும். அது பலகீனமானது தானா, ஆதாரத்தை எடுக்க ஏழுமா ஏலாத அந்த விடயத்தை என்ன செய்ய வேண்டும், நான் கொஞ்சம் அதை பார்க்க வேண்டும். நான் அந்த இடத்துல சொல்லி வச்சிருந்தேன். அதாவது அந்த ரிவாயத்துடைய மேலோட்டமாக சொல்லக்குள்ள இந்த ரிவாயத்தை அனஸ் ரதியல்லாஹுடைய இந்த ஹதீஸை ஹைதமி ரஹிமஹுல்லாஹ் அவங்க வந்து சொல்கிறாங்க, ரிஜாலுஹு முவஸ்ஸகூன, இதன் அறிவிப்பாளர்கள் எல்லாம் நம்பகமானவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, ரவாஹுல் ஜமாஅ மினல் ஹுஃபால் வஸஹஹூஹு ஹாஃபித் ஹுஃபால் ஹதீஸ், இந்த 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 ஹதீஸ் என்ன செய்கிறாங்கண்டா அறிவிச்சிருக்கிறார்கள், சஹீன்னு சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி வனஸ்ஸாலா சிஹத்திஹில் ஹாஃபித் அல் பல்ஹி, இமாம் பல்ஹி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸ் சஹீன்னு சொல்லியிருக்கிறார்கள். இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா சஹீன்னு சொல்லியிருக்கிறார்கள். பைஹக்கி ரஹிமஹுல்லா சஹீன்னு சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி தாரகுத்தீன் ரஹிமஹுல்லா பல சஹீஹான சனதை ரிவாயத் செய்திருக்கிறார்கள் என்ற பல விடயங்களை அங்கும் குறிப்பிட்டோம். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் விரிவாக இந்த பகுதியை நாங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டும். அதாவது இந்த ரிவாயத்தை ஏன் இவர்கள் பலகீனம்னு சொல்கிறார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ரிவாயத், அதாவது மாஸால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்னுது ஃபில் ஃபஜ்ரி ஹத்தா ஃபாரக துன்யா, முஸ்னத் அஹ்மது வரக்கூடிய ரிவாயத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் வந்து மௌத்தாகும் வரைக்கும் குனுத் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். இந்த ரிவாயத்தை பலகீனம் என்று சொல்வார்கள். அதை பலகீனம் என்று சொல்றதுக்கு என்ன காரணம்னு தேடி பார்த்தோம்னு சொன்னால், அதாவது இந்த இடத்துல ஒருத்தர் வருவார், அபு ஜாஃபர் அர் ராசி என்று சொல்லி வருவார். அந்த அபு ஜாஃபர் அர் ராசி என்ற அந்த அறிவிப்பாளர் தான் இந்த இடத்துல இந்த ஹதீஸில் இந்த ஹதீஸ் பலகீனமானதுக்குரிய மிக முக்கியமான காரணமாக முன்வைப்பார்கள். அவர்கள் சம்பந்தமாக நாங்கள் ஓரளவு மேலோட்டமாக இந்த இடத்துல கொஞ்சம் பார்ப்போம். அதாவது இந்த ஹதீஸை இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அறிவிக்கிறார்கள் முஸ்னதில், பஸ்ஸாரில் பார்க்கலாம். இது சம்பந்தமாக ஹாஃபிஸ் ஹைதமி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மஜ்மா ஜவாயிதில் பேசியிருக்கிறார்கள். வரிஜால்ஹு முவத்தகூன, இந்த அறிவிப்பாளர்கள் எல்லாம் நம்பகமானவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பைஹக்கி ரஹிமஹுல்லா அறிவிச்சிருக்கிறார்கள். இது சஹி என்று சொல்லி ஹாக்கிம் ரஹிமஹுல்லா சொன்னதை எடுத்து எம்பி அதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தாரிமி ரஹிமஹுல்லா அறிவிச்சிருக்கிறார்கள். அப்துல் ரஸாக்ல முசன்னஃப் அப்துல் ரஸாக்ல பார்க்கலாம். இப்னு அபி ஷைபா, இமாம் பகவி ரஹிமஹுல்லா ஷரஹ் சுன்னாவில் எல்லாம் அறிவிச்சிருக்கிறார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள் ஷர்ஹுல் முஹத்தபில், அல் மஜ்மு ஷர்ஹுல் முஹத்தபில் சொல்கிறார்கள், ஹதீத்துன் சஹீஹுன் ரவாஹு ஜமாஅத்துன் மினல் ஹுஃபாத் வ சஹஹூஹு என்று சொல்லிட்டு, வமிம்மன் சஹ வமிம்மன் நஸ் அலா சிஹத்திஹி, யார் யாரெல்லாம் இந்த ஹதீஸ் சஹீஹ்னு சொன்னார்கள்னு சொல்லிட்டு முன்னா சொன்னவர்களை அல் ஹாஃபில் அபு அப்துல்லா முஹம்மது பின் அலி அல் பல்ஹி அவங்களோட பேர். அடுத்து அல் ஹாக்கிம் அபு அப்துல்லா இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார்கள். இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா, தாருகுத்னி ரஹிமஹுல்லா எல்லாம் இந்த எல்லா விடயங்களையும் இமாம் நவவி ரஹிமஹுல்லா குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்டு. அடுத்து என்னன்னு சொன்னால், இது சார்ந்த வேறு வேறு வேத்தம் இருக்குது, நான் அதுகளை சொல்ல இல்லை, அதாவது நின்று வைத்திரும். பிரச்சனை என்னன்னு சொன்னால், இவங்க எல்லாம் சஹை என்று சொல்லி இருக்கத்தக்க எப்படி இந்த வஹாபி சகோதரர்கள் மாத்திரம் இந்த ஹதீஸ் தாயிஃபானதுன்னு சொல்வார்கள்னு பார்க்கணும். அதாவது சிலாக்கள் தாயிஃப்னு சொல்லியிருக்கிறார்கள், அல்பானி வந்து முன்கர் என்று சொல்லியிருக்கிறாரு, அல்பானிக்கு பின்னால் வந்த ஒரு ஆள் ஹுவைனி வந்து முன்கர் ஜித்தன் என்று சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி சொல்லிக்கிறாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் பார்த்தோம்டா, அதாவது லேசாக விளங்கிக் கொள்ளலாம். சில்சிலா தாயிஃபாவில் வந்து அல்பானி சொல்லிக்கிறாரு என்னண்டு, இது வந்து முன்கர்னு சொல்லிக்கிறாரு. காரணம் அபு ஜாஃபர் அர் ராசி என்ற அறிவிப்பாளர் வாரது. அதே நேரத்தில் அபு ஜாஃபர் ராசி சம்பந்தமாக இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்ற விஷயத்தை கொஞ்சம் குறித்து பார்க்கக்குள்ள, முதலாவது எங்கேருந்து துவங்கு தெரியுமா? அதாவது இப்னு துர்க்குமான் என்று ஒரு ஆள் இருக்கிறாரு. அவர் தான் இந்த ஹதீஸை அபு பைஹக்கி ரிவாயத்தை வச்சுட்டு சொல்கிறாரு. என்னன்னு சொன்னால், இந்த ரிவாயத்தை சஹியாக முடியாது. ஏனென்றால் அபு ஜாஃபர் ராசி என்றவர் என்ன விமர்சனத்துக்குள்ளானால், அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா விமர்சிச்சுக்கிறாங்க, நசாய் ரஹிமஹுல்லா சொல்லிக்கிறாங்க லைஸ பில் கவியி, இவர் வந்து அவ்வளோ வலுவான ஆள் இல்லை, ஹதீஸில் வந்து உறுதியான ஆள் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. அபு ஜுரா சொல்லிக்கிறாங்க யஹிமு கசீரன்னு சொல்லிக்கிறாங்க. அதே நேரத்தில் ஃபல்லாஸ் ரஹிமஹுல்லா சய்யுல் ஹிஃப்ஸ்னு சொல்லிக்கிறாங்க. அபூ ஜாஃபர் ராசியை பார்த்து சொல்லிக்கிறாங்க. இதே இப்னு ஹிப்பான் சொல்லிக்கிறாரு, யுஹத்திஸ் பில் மனாக்கிரியானி மஷாஹிர்னு சொல்லிக்கிறாரு. அதாவது இதெல்லாம் விமர்சனத்தை, ஒரு அறிவிப்பாளரை விமர்சிக்கிறதுக்குரிய சொற்களை எல்லாத்தையும் இந்த இடத்துல ஒன்று சேர்த்துட்டு இதை என்ன செஞ்சுக்கிறாங்க, இது இப்னு துர்க்குமானி இதை அறிவிச்சுக்கிறாரு. ஒரு விஷயம். அடுத்த ரெண்டாவது விடயத்தை பார்ப்போம். அல்பானி சொல்றாரு, யாரிடமிருந்து? இப்னுல் கையம் ஜாதுல் மஆத் சொல்ற விஷயத்தை அல்பானி எடுத்து சொல்றாரு. என்ன, அபு ஜாஃபர் என்று சொல்லக்கூடிய வந்து அவரை அஹ்மத் ரஹிமஹுல்லா அது போன்ற பலரும் விமர்சிக்கிறாங்க. அது அலி இப்னுல் மதீனி, இப்னுல் மதீனி ரஹிமஹுல்லா கேன யுஹல்லித்து என்ன சொல்றாங்கண்டா, அபு ஜாஃபரை பார்த்து இவர் வந்து சனதுகளுக்கு இடையில <clears throat> குழப்புறவர், இப்படியான புலவேலை பார்க்கிறவர் என்று சொல்லியிருக்கிறாங்க. சரியா? யார் சொல்லிக்கிறது? இப்னுல் மதீனி ரஹிமஹுல்லா சொல்லியிருக்கிறார்கள் அபு ஜாஃபரை பார்த்து. <clears throat> Abu ஜுர்ஆ <clears throat> சொல்லி கேன யஹிமு கசீரன் என்று சொல்லி, அதே மாதிரி இப்னு கையம் மேலும் சொல்றாருன்னு சொன்னால் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா சொல்கிறேன்னு சொல்லி இந்த சனதில் வந்து அபு ஜாஃபர் வாரது, ராசி வாராரு, இவர் வந்து சாஹிபு மனாக்கீர், இவர் வந்து என்ன முன்கரான ரிவாயத் செய்யக்கூடியவர் என்று சொல்லி யார் சொன்னண்டு இப்னு தைமியா சொன்னதாக இப்னு கையம் அறிவிக்கிறாரு. இப்போ பதில் என்னன்னு சொன்னால், இப்னு துர்க்குமானி இதை சொல்லக்குள்ள என்ன செஞ்சாங்கண்ட, நேர்மையாக நியாயமாக இதை முன்வைக்க இல்லை, மாற்றமாக ஒண்டை மறைச்சி ஒண்டை சொல்கிற வேலை அவர் பார்த்திருக்கிறாரு. அதைத்தான் அதே மாதிரி இப்னு கையம் பார்த்திருக்கிறாரு. அதைத்தான் இவர் எடுத்து எழுதி இங்கே பதிவு செஞ்சுக்கிறார். அதாவது இமாம் பைஹக் ரஹிமஹுல்லா ரிவாயத்தில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? விமர்சனத்துக்குரிய சொற்களை மாத்திரம் கொண்டு வந்தாங்க. எந்த அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா சொன்னாங்களோ லைஸ பில் கவி என்று, அதே அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா சொன்னாங்க சாலிஹுல் ஹதீஸ்னு சொன்ன விஷயத்தை என்ன செய்யல, எடுத்து சொல்ல இல்லை, அதை மறைச்சிட்டாங்க. அவங்க வந்து முழுமையாக சொன்னால் அந்த ஹதீஸ் பலகீனம் இல்லை என்ற விளங்கிரும், முழுமையாக சொல்ல இல்லை. அதாவது சரியாக என்ன வருமுண்டா அதில் எல்லாரும் பின்னால் விமர்சித்த எல்லாரும் சொல்லுவாங்க என்ன தெரியுமா, இவர் ரிவாயத்தை செய்யக்குள்ள முகீரா இடமிருந்து அபூ ஜாஃபர் ரிவாயத் செய்து அறிவித்தார் என்றால் அந்த இடத்துல அப்போ சரியான பிரச்சனை, சனதுகளுக்கு இடையில பிரச்சனைப்படுத்திடுவார், குழப்பிடுவார் என்றெல்லாம். ஆனால் இந்த ரிவாயத்தில், அதாவது குனூத்துடைய ரிவாயத்தை அபூ ஜாஃபர் அர் ராசி வந்து முகீராவிடம் செய்யல, ரபி பின் அனஸிடம் தான் செஞ்சிருக்கிறாரு. எனவே அந்த பிரச்சனை இங்கே இல்லை. அல்பானி ரஹ்மத்துல்லாஹி என்ன செஞ்சுக்கிறாரு, இவர் வந்து இப்னு துர்க்குமானி சொன்னதை அப்படியே எடுத்து இங்கே வச்சுக்கிறார் தவிர அதில் என்ன செய்யல, தனது ஆய்வை உட்படுத்தி சரிபுலையை பார்த்து எது நீதி நியாயம் என்று பார்க்காம அப்படியே எடுத்து வச்சதா அந்த இடத்துல அந்த பிள்ளை. அதே மாதிரி இதே அல்பானி என்ன செஞ்சுக்கிறாரு, இப்னு கையம் இப்னு கய்யிம் இப்னு தைமியாவோட பேச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்ச உடனே எல்லாம் நினச்சிட்டாங்க, இவர் தன் ஆய்வில் உச்சகட்டத்தை தொட்டவர், எல்லாம் சரியாக தான் சொல்லிக்கிறாரு, இந்த ஹதீஸ் பலகீனமானவர்னு சொல்லி, பலகீனமான ஹதீஸ்னு சொல்லி முழு வஹாபி சமூகமும் நம்பி இருக்குது. ஆனால் உண்மை அது இல்லை. இவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒண்டை மறைச்சி ஒன்று சொல்லிக்கிறாங்க. அவங்க யார்? மேலே இருந்து இப்னு கையுமை சொன்னோம், இப்னு துர்க்மானியை சொன்னோம், அப்போ அல்பானியை சொல்கிறோம். இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, ஒண்டை மறைச்சி ஒண்டை சொல்கிற வேலை பார்த்ததால தான் அவங்க நினச்சி கொண்டாங்க இந்த ஹதீஸ் வந்து என்ன பலகீனமான ஹதீஸ் நினச்சி கொண்டாங்க. ஆனால் அவங்க செஞ்ச வந்து உண்மைக்கு புறம்பான வேலை. அதுதான் அந்த இடத்துல நடந்த பிரச்சனை. இந்த இடத்துல இந்த யார் யாரெல்லாம் இந்த இந்த அந்த ஹதீஸ் எடுத்து வச்சா அந்த அபு ஜாஃபர் ராசியை பற்றி சொன்னாங்களோ அவன் மிக அழகாக தெளிவாக சொல்லிக்கிறாங்க. இவர் இப்போ பின்னா நான் பார்ப்போம், அதாவது முகீராடம் அறிவிச்சா தான் இந்த பிரச்சனை வரும்னு சொல்லிக்கிறாங்க. மற்றதை மறைச்சிட்டாங்க. அதாவது இப்னு கையும் ரஹிமஹுல்லா என்ன சொன்னாங்க, இப்னு மதீனி சொன்னேன்னு சொல்லி அலி இப்னு மதீனி ரஹிமஹுல்லா சொன்ன அபு ஜாஃபர் ராசியோட விஷயத்தில் கான யுஹல்லித், இவர் என்ன சனதுகளை போட்டு குழப்பி அடிச்சிருவாருன்ற மாதிரி இஃப்திலாத்துன்னு சொல்கிறது இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இவர் முகீராடமிருந்து அறிவிக்கக்குள்ள என்ற பிரச்சனையை இவர் இந்த இடத்துல என்ன இப்னு கையுமும் சொல்ல அந்த அந்த சொன்ன அலி இப்னு மதீனி சொன்னதை இப்னு கையும் எடுத்து சொல்ல இல்லை. அப்போ அலி இப்னு மதீனி சொன்னாங்க, இவர் எப்போ இந்த வேலை செய்வார் தெரியுமா? அதாவது முழு சொல்லும் இதுதான், ஹுவ சிகத்துன் இந்தனா வக்கான யுஹல்லித் ஃபீமா ரவான் முகீரா. இவர் வந்து எங்கள்கிட்ட நம்பகமானவர், ஆனால் முகீரா இருந்து ரிவாஜ் செஞ்சால் தான் இந்த சனதில் பிரச்சனையை ஏற்படுத்துவார் என்றதான் அந்த விஷயம் தஹதீபு தஹதியில் இருக்குது. ஆனால் இந்த ஹதீஸை வந்து குனூத்துடைய ஹதீஸை வந்து அபு ஜாஃபர் ராசி வந்து முகீராடம் அறிவிக்க இல்லை, மாற்றமாக ரபி இப்னு அனஸ் அறிவிச்சார். அதனை இப்னு கையும் சொல்லவும் இல்லை, இப்னு துர்க்குமான சொல்லவும் இல்லை, அதை அப்படியே எடுத்து முன் வச்சார் அல்பானி. அந்த அல்பானி சொன்ன எல்லாம் எடுத்து வச்சு இங்கே வச்சு என்ன சொல்கிறாங்க, குனூத்துடைய ஹதீஸ் பலகீனமானது என்று சொல்லிடுறாங்க. இதுதான் இவர்கள் செய்கிற பிழை. எனவே நாங்கள் தெளிவாக விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த அறிவிப்பாளருடைய விடயத்தில் மிக தெளிவாக இமாம்ங்க சொல்லிக்கிறாங்க. இமாம் அஹ்மத், எந்த அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா இவரை அதாவது லைசபில் கவின்னு சொன்ன எடுத்து முன் வச்சாங்களோ, அதே அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சாலிஹுல் ஹதீஸ்னு சொன்னதை எடுத்து சொல்ல இல்லை. இப்னு மயின் ரஹிமஹுல்லா சொன்னாங்க கான சிகத்தன் குராசானியன்னு சொன்னாங்க, அதை சொல்ல இல்லை. கான யுஹல்லித்துன்ற விஷயத்தை மட்டும் சொன்னாங்க. இவங்க சொன்னாங்க சிகத்துன் வஹுவ யக்லித்து ஃபீமா யர்வி அன் முகீரா. முகீராடம் வந்து அறிவிச்சா தான் அபு ஜாஃபர் ராசி என்ன செய்வார், இந்த பிரச்சனைப்படுத்துவார். அலி இப்னு மதீனி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க யுஹல்லித்து ஃபீமா ரவா அன் முகீரா கான இந்தனா சிகத்தன், அவர் நம்பகமானவர், முகீராடம் வந்து ரிவாஜ் செய்யக்குள்ள தான் இந்த பிரச்சனை வரும். இப்னு அம்மார் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க வந்து சிகத்துன். அபு ஹாத்திம் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க சிகத்துன் சதூகுன் சாலிஹுல் ஹதீசி, நம்பகமானவர், உண்மையாளர், ஹதீஸை சொல்வதற்கும் எழுதுவதற்கும் தகுதியானவர். கான சிகத்தன். இப்னு சாத் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க நம்பகமானவர். சிக்கான்ற வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. ஹாக்கிம் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க வக்கால் ஹாக்கிம் சிகத்துன், இவர் நம்பகமானவர், சிக்காவானவர். இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க ஹுவ இந்தஹும் சிகத்துன் ஆலிமும் பி தஃப்சீரில் குர்ஆன், இவர் வந்து சிகாவானவர், தஃப்சீர் குர்ஆனில் பெரிய ஒரு அறிஞர் என்று இப்படி சொல்லிக்கொண்டே போகிறாங்க. எனவே அபூ ஜாஃபர் அர் ராசி ரஹிமஹுல்லாவுடைய பிரச்சனையில் இந்த ரிவாயத்துக்கும் அவர் சம்பந்தமாக சொல்லப்பட்ட விமர்சனத்துக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமுமே இல்லை. இந்த ஹதீஸ் தெளிவானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மௌத்தாகும் வரை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எனவே என்ன, இவன் இந்த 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 அறிவிப்பாளர் சம்பந்தமாக சொல்லப்பட்ட விமர்சனம் எந்த வகையிலையும் ஏற்க தகுதி இல்லாத விஷயம் இல்லாதன்னு நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதாவது அல்பானியம் கடந்து இப்போ அதுக்கு பின்னால் இப்போ இருக்கக்கூடியவர் தான் ஹுவைனி என்று சொல்லக்கூடியவர், அல்பானிய முழு அச்சொட்டாக பின்பற்றக்கூடியவர். அவர் சொல்கிறாரு முன்கர்ன் ஜித்தன் என்று சொல்லி. அவரும் என்னண்டா இந்த தொடர், அந்த சங்கிலி தொடர் மாதிரி இந்த வஹாபிச சிந்தனை பின்னால் தொடர் கதை ஒன்று இருக்குது. அதாவது இது எங்கேருந்து வாரன்னு சொன்னால், ஏற்கனவே நான் சொன்னோம், இப்னு தைமியா அதாவது 8ஆம் நூற்றாண்டு, இப்னு கையும் 8ஆம் நூற்றாண்டு, இப்னு துர்க்குமான் 8ஆம் நூற்றாண்டு. அதுக்கு பிறகு வந்தாங்க யார்? 12ஆம் நூற்றாண்டு அப்துல் முஹம்மது அப்துல் வஹாப் நஜிதி, 14ஆம் நூற்றாண்டு நாசிருத்தீன் அல்பானி, சமகாலம் அபு இஸ்ஹாக் அல் ஹுவைனி. இவர்கள் எல்லாம் ஒரே கைத்தில் ஒரே நேர்கோட்டில் பயணம் செய்கிற ஆட்கள். இதை கேட்டுட்டு இவங்க சொல்லுவாங்க என்னண்டு, ஹதீஸ் வந்து பலகீனமானது, தைஃபானது, ஆதாரம் இல்லைண்டு இவர்கள் சொன்ன உடனே எடுத்து இங்குள்ள வஹாபி சகோதரன் சொல்வார்கள். எனவே ஒரு நாளும் அப்படி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சாய் வந்து குண்டு தோதக்கூடிய ஆட்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த ஹதீஸில் எந்த விதமான தடுமாற்றமும் இல்லை. இறுதியாக எப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எல்லாம் குனூத் ஓதவில்லை என்று வந்திருக்கிறதோ, அதே போல சஹீஹான ரிவாயத்தில் சனதோட வந்திருக்குது. என்னண்டு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு குனூத் ஓதினார்கள், உமர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் குனூத் ஓதினார்கள் என்று வந்திருக்குது. எனவே உசூல்ல எல்லாருக்கும் தெரியும், அல் முஸ்பித்து முகத்தமுன் அலன் நாஃபி, ஓதவில்லை என்று சொல்வதை விட ஓதினார்கள் என்று நிறுவப்பட்டால் அதுதான் முற்படுத்தப்பட வேண்டும். எனவே சஹாபாக்கள் ஓதி இருக்கிறார்கள், தாராளமாக குனூத் ஓதலாம். அந்த குனு சம்பந்தமான ஹதீஸில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. எனவே நாங்கள் தெளிவாக மார்க்கத்தை விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள்பாலிப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.